உற்சாகப்படுத்துவது மாத்திரமல்ல, அந்த வார்த்தையில என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதனுடைய பொருள் என்னவோ அது நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறும். அதை நாம் பிரயாசப்பட வேண்டும். Praise the Lord. நம்முடைய பிரயாசம், நம்முடைய விருப்பம் வைக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாம் அவருக்கு தெரியும். தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னவே நம்மை அறிந்த தேவன் அவர். பெயர் சொல்லி அழைத்த தேவன் நம்மை இந்த சமுதாயத்தில், இந்த உலகத்தில் தீர்க்கதரிசியாக வைத்திருக்கிறார். Praise the Lord. அப்படிப்பட்ட தேவன் இந்த பூமிக்கு நாம் வருவதற்கு முன்பாகவே நமக்கு என்னென்ன நடக்கும் என்பதை எழுதி வைத்திருக்கிறார். என்னென்ன செய்யணும்னு அவரே செய்வார். நம்முடைய நினைவுகள் ஆயிரம் நினைவுகள் இருக்கலாம், நம்முடைய வழிகள் ஆயிரம் வழி இருக்கலாம், நம்முடைய விருப்பம் வித்தியாசமாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய விருப்பம் நம் வாழ்க்கையில நிறைவேறும். Praise the Lord. Hallelujah. ஆகையால் தான் அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், நான் உடன்படிக்கை பண்ணுகிறேன். Covenant. Praise the Lord. தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு உடன்படிக்கை பண்ணுகிறார். உடன்படிக்கை பண்ணி வாக்குத்தத்தங்களை கொடுத்து அதன்படி கரம் பிடித்து வழிநடத்த ஆரம்பிக்கிறார். ஒரு வித்தியாசமான காரியங்களை இந்த உலகம் முழுவதும் தேவன் செய்து கொண்டே இருக்கிறார். Praise the Lord. அவருடைய வருகை வரையிலும் இந்த சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய எல்லா காரியத்தையும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் தொடர்ந்து தம்முடைய கிரியைகளை செய்து கொண்டே இருக்கிறார். Praise the Lord. ஆகையால் நம்முடைய சூழ்நிலைகளை பார்த்து நாம் பயந்து விடக்கூடாது. நம்முடைய சூழ்நிலை மாறுமா? எதிர்காலம் எப்படி இருக்கும்? ஆவிக்குரிய காரியம் எப்படி இருக்கும்? நம்முடைய ஆசீர்வாதம் எப்படி இருக்கும்? வேதனை இல்லாத ஆசீர்வாதத்தை கொடுப்பாரா என்றெல்லாம் பல கேள்விகள் நம்முடைய உள்ளத்தில் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் நேர்த்தியான காரியங்களை தம் பிள்ளைகளுக்கு செய்து முடித்திருக்கிறார். Praise the Lord. சிறு வயதிலிருந்து இந்த வயது வரையிலும் இன்னும் வரப்போகிற நாட்களிலும் நம்முடைய நினைவுகள்லாம் வித்தியாசமாக இருந்தது, நம்முடைய விருப்பம் வித்தியாசமாக இருந்தது. ஆனால் தேவனுடைய விருப்பம் தான் நிறைவேறினது. ஹல்லேலூயா. ஆகையால் ஆண்டவர் அவர் செய்ய நினைத்தது உங்களுடைய வாழ்க்கையிலே தடைபடாது. நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதியினிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன். உன் ஜனங்கள் முன்பாக அவர் செய்துட்டு போறவர்ல, ஹல்லேலூயா, உன் ஜனங்களுக்கு முன்படி நீ வாழ்கிற பூமியிலே மக்கள் மத்தியில உறவுகள், நண்பர்கள், இன்னும் பல விதமான மக்கள் மத்தியில அவர் செய்யற போகிற காரியம் எப்படி இருக்கும்? எல்லாருக்கும் முன்பாக செய்வேன். நான் மறைமுகமா செய்துட்டு போக மாட்டேன், வெளியரங்கமா செய்வேன்.